கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணியின் அறிமுக விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் என்ஆர் கலையரங்கில் நடைபெற்றது வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெறவுள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிகளுக்கான போலோ பிரீமியம் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் தனது பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ் என்ஆர் கலையரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் சன்ஸ் நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் பிஎன்எஸ் குரூப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியினை அறிமுகம் செய்து வைத்தனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் சாந்தனு பாக்யராஜ் சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு ஐஎச் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி எக்ஸ்போ நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர் கோவையில் நடைபெறும் இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையேற்ற விளையாட்டுகளுக்கான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டிகளில் கலந்து கொள்ள பெகாசஸ் கேரளா எனும் அணி இந்த நிறுவனத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது இந்த அணி தமிழ்நாடு மும்பை டெல்லி கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலுங்கானா கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது போலோ பிரீமியம் லீக் மற்றும் எக்வஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் எக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா ஃபெடரேஷன் அமைப்பால் நடத்தப்பட உள்ளது இவை ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை கோவையில் நடக்க உள்ளது அதில் முதலாவதாக ஷோ ஜம்பிங் போட்டிகள் ஜூன் மாதத்தில் நடத்தவும் போலோ போட்டிகள் ஜூலை மாதத்தில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது பெகாசஸ் கேரளா அணியின் வீரர்கள் இந்த இரண்டு பிரிவுகளிலும் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ இன்னைக்கு வந்துங்க பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்லேருந்து பிஎன்எஸ் குரூப் பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்லேருந்து வி ஹவ் லான்ச்சு கேரளா டீமுங்க போலோ பிரீமியர் லீக்னு சொல்லி நடக்குது அதுக்கு வந்து கேரளா டீம் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க இதில் என்னென்னா பன்னெண்டு டீம் கலந்துக்கிறாங்க ஷோ ஜம்பிங் அண்டு

அதில் ரைடிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய பேர்த்து க்ரியேட் ஆகும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இது மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு லீக் வந்துச்சுன்னா ஸோ அந்த விதத்தில் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும் ப்ளஸ் கோயம்புத்தூர் மக்கள் வந்து நேரில் போய் தே கேன் இட் லைஃப் அது போக டிவி சேனல்ஸ் பேசிகிட்டு இருக்கோம் தே உல் ஆல்சோ கவர் இட் லைவ் ஸோ டீம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்க வந்து குஜராத் பார்ட்டிபேட் பண்ணுறோம் போலோலையும் ரெண்ட்லையுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க சார் என்னன்னா வி ஹாவ் ட்ரைன்ட் ரைடர்ஸ் நம்ம எப்படி நீங்கள் ஒரு நல்ல ட்ரைண்ட் ரைடர்ஸ் நம்ம கூட்டிகிட்டு வரணும் கோச் பண்ணணும் ஹார்ஸஸ் ஆல்ரெடி வித் ரைடர்ஸ் uh, வந்து we are அது கண்டிப்பா வந்தோனே நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிலேட் பண்ணுவேன் ப்ரொஃபசர் சொல்லி இந்த நேம் செலக்ட் பண்ணிக்கிறீங்க என்னங்க நேம் செலக்ட் பண்ணிக்கிறீங்க இதா காரணம் இருக்கா இட்ஸ் a flying horse மீன்ஸ் uh, flying horse so அதனால தான் அந்த நேம் நான் எடுத்துக்கிட்டேன் இந்த வீட் டீம் எல்லாம் பி டீம் இது வரைக்கும் இல்லைங்க நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நல்ல ஐடியான்னு தோணுது கண்டிப்பாக ரெடிய கண்டிப்பா கண்டிப்பாட் அதான் தமிழ்நாடு டீம் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டுங்க அது வந்து இண்டிஜினியஸ் சொசைட்டி தான் சொல்லணும் யாருன்ட்டு அதை இன்னைக்கு ரிவீல் பண்ண முடியாது இட்ஸ் சோல்ட் அவுட் அதனால நம்ம வந்து எடுத்தது வந்து கேரளா டீம்